Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Kottukkaali. வினோத்தோடைய டைரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வினோத் பெபிள்ஸ் அப்படின்ற ஒரு படத்தை பண்ணியிருந்தார், கூழாங்கல்னு சொல்லிட்டு. அந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மிக முக்கியமாக ஒரு அப்பா பையன் ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு சண்டை, அந்த சண்டையோடைய முடிவில் அவங்க என்ன கன்வே பண்ண வராங்க அப்படின்றது அந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. மிக முக்கியமாக ஒரு கிராமத்தில் ஒரு தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு பெண்மணியாக இருந்துட்டு அவங்க ஃபேமிலியில் அவ்வளோ கஷ்டம், பட் அதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணு தொடர்ந்து இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து அவங்களோட பயணத்தை அடுத்தடுத்த நாள் கொண்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார் வினோத். அப்படி இந்த படம் Kottukkaali வந்தீங்கன்னா எல்லாருமே இந்த படத்தை பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பெருமையாக பயங்கரமாக பேச ஆரம்பிச்சாங்க. அதனால் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் தான் நம்ம இந்த படத்தை பார்க்கவே உட்காரோம். அப்படிப்பட்ட நமக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ரொம்ப ட்ராகாக ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே போகாத ஒரு ஃபீல்குள்ளேயே இருந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எனக்கு இருந்தது. அண்ட் படத்தோடைய செகண்ட் ஹாஃப்குள்ளே போனதுக்கப்புறமா தான் அவங்க சொல்ல வந்த கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதை தாண்டி ஒரு ஆர்கானிக்காக ஒரு சீன் இருக்கும்ல, அந்த சீனை எப்பயுமே இந்த ட்ராவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அந்த சுவாரஸ்யத்துக்குள்ளேயே இருந்தால் தான் அந்த ட்ராவல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இல்லை அந்த ட்ராவல் ஏதாவது காமெடியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கணும், இது ரெண்டுமே இல்லைனாலே அந்த ட்ராவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அமையாது. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இது. இதுவுமே பெபிள்ஸ் மாதிரி ஒரு ட்ராவலில் இருக்க ஒரு படம் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் அந்த இன்ட்ரோல் பாயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் நடக்குது, ஒரு ட்ராமா ஒன்று நடக்குது. அந்த ட்ராமா ரொம்ப ஆர்கானிக்காக அந்த ட்ராமாவில் நடித்த எல்லாருமே ஓவராலாக இந்த ஒரு கொட்டுக்காளியில் நடித்த ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நடித்த எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் பயங்கரமாக இருக்குது. மிக முக்கியமாக ஆனாபென், ஏன்னா அந்த ஷார்ட்லாம் ஒரு 23 டேக் போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூர்யா அவர்கள் உண்மையிலே அடிக்கிறார். யோசிச்சு பாருங்க, அப்படி பட்டு பட்டு பட்டுன்னு அது யோசிக்கும் போதே அப்படி இருக்குது. அந்த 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 ட்ராமாவை ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த சீக்வன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த சீக்வன்ஸுக்கு அப்புறமா தான் இந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கையே வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே அப்படி ஒரு ஃபேஸ்க்குள்ளே போல ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அந்த கதைக்குள்ளே கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் இதை தாண்டி படத்தோடைய செகண்ட் ஹாஃப்குள்ளே போனதுக்கப்புறமா அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த காலமாடை வச்சு ஒரு சீக்வன்ஸ் வந்துருக்கும். அதில் சூரியோடைய கேரக்டரைசேஷன் எங்கே உடைய ஆரம்பிக்குது அப்படின்ற காட்டுற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸுக்கு டெலிவர் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஒரு குழந்தை அந்த காலமாடை ஹேண்டில் பண்ணுற விதம், அந்த குழந்தைக்கும் அந்த காலமாடுக்கும் இருக்க அந்த நட்பு, அந்த உறவு அப்படின்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா சிட்டி லைஃப்பில் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது, இந்த மாதிரியான கிராமத்து வாழ்க்கையில தான் அதை பார்க்க முடியும். அதை பார்க்கும்போதே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 6 அடிக்கு 7 அடிக்கு நிற்கிற ஒரு மனுஷனாலே அந்த காலமாட்டை ஒன்றும் பண்ண முடியல, அது உரும்புது. அப்படி அப்படி கோவத்தோடி தலையை சிலுப்பும் போதே நமக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ரொம்ப குட்டி பாப்பா அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க அழகாக சொல்கிறாங்க, நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா உன்னை அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்ற அவங்களுடைய கான்வர்சேஷன் இருக்குது தெரியுங்களா. அந்த கான்வர்சேஷன் ஒன்று போதும் இந்த படத்தை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மாற்றுறதுக்கு. அப்படி ஒரு சீன் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லப்படலையே அப்படின்றது. படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எனக்கு ஒரே ஒரு சீன் பிடிச்சிருந்தது. என்னென்னா அந்த ஆட்டோ ஒன்று ரொட்டேட் ஒன்று பண்ணுவாங்க, அது பயங்கரமான ஐடியா, செம்மையாக இருந்துச்சு. அதை என்ஜாய் பண்ணேன். அப்படி என்ஜாய் பண்ணுற மாதிரியோ இல்லை அந்த கதையை நகர்த்துற மாதிரியான ஒரு எந்த ஒரு சீனும் இல்லாமல் ரொம்ப ட்ராகாக ரொம்ப லேகாக அவங்க போகிறாங்க போகிறாங்க போகிறாங்கன்றதை காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு என்ன யோசிக்க தோணுதுன்னா, எத்தனை கிலோமீட்டர் போவாங்க, அந்த வண்டியில் எவ்வளோ தான் பெட்ரோல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டூவில் எப்படி நம்ம இந்தியன் தாத்தா அந்த ஒத்த வண்டி சக்கரத்தில் சரு சருன்னு ஓவரால் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவே சுற்றி வந்திருப்பார். அந்த ரேஞ்சில் இவங்க போயிட்டே இருக்காங்க. அது பெரிய ஒரு கொஸ்டினுக்குள்ளே உண்டாக்குது. அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி அந்த ட்ராமாவில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாமோ, இல்லை புது புது சீன்ஸை உள்ளே கொண்டு வரதுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க என்ன கன்வே பண்ண வராங்க, ஏன்னா ஆனா பண்ணுக்கு இதில் ஒரே ஒரு டயலாக் தான். அந்த டயலாக் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது எந்த இடத்துல சொல்லணுமோ அது ரொம்ப கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களுடைய கேரக்டரைசேஷனுமாவே அந்த டயலாக் இல்லைனாலும் அவங்க எவ்வளோ இன்டென்ஸாக இருக்காங்க, அவங்க பிடிச்ச புடியில் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறது இது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக கன்வே பண்ணிட்டே வராங்க. அண்ட் அந்த சாமியாரை வச்சு ஒரு ட்ராமா போகும், அதையும் ரொம்ப அழகாக ஆடியன்ஸுக்கு புரிய வச்சாங்க. ஓவராலாக கடைசியில் சூர்யாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் எப்படி பார்க்குறாரு, கடைசியில் அவர் என்ன முடிவெடுக்கிறாரு, கண்ணை மூடினதுக்கப்புறமா அது ஒரு ஓப்பன் எண்டிங்காக கொடுத்தது தான் இந்த படத்தோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு படத்தோட ஓப்பன் எண்டிங் அப்படின்னு வரும்போது ஒரு சில படங்களுக்கு அது சரியாகவே இருக்கும், நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், நமக்கு நிறைய யோசிக்கும். இந்த படத்தில் என்னென்னா ரெண்டே விஷயம் தான். ஒன்று, அந்த பொண்ணு கூட நீ வாழ போகிற, இல்லை அந்த பொண்ணு இல்லாமல் நீ இருக்க போகிற அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலாம், இல்லை அந்த பொண்ணு ஏதாவது ஒன்று சம்பவம் பண்ண போகிறாங்க. இந்த மூணுக்குள்ளே தான் இந்த ஒரு கதை இருக்க போகுது. அப்படி அது சரியாக ஒன்று டெலிவர் பண்ணியிருந்தால் ஆடியன்ஸ்க்கு இன்னும் ரொம்ப அழகாக இந்த படம் போய் விழுந்திருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு சின்ன விஷயத்தை பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்குள்ளே இருந்தது. இது எப்படி அவங்க யோசிச்சாங்க என்ன அப்படின்றது நமக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா படம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ரிட்டன் அண்ட் டேரக்டர் போய் வினோத் அப்படின்னு வரும்போது எல்லாமே ஷாக்காக வராங்க, முடிஞ்சா அதுக்குள்ளோ அப்படின்ற மாதிரி இடம். எப்பவுமே ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஆடியன்ஸுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு படத்தை கொடுக்கும்பொழுது தான் அவங்க வெளியில் வரும்போது அந்த மைண்ட் செட்டில் வருவாங்க, ஏ படம் இப்படி இருந்ததுப்பா, நான் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயத்த ஆடியன்ஸ் கிட்ட இல்லை பார்க்குறவங்க கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே அப்படி ஒரு மீட்டருக்குள்ளே இல்லாத ஒரு படமாக இது அமைஞ்சிருச்சு அப்படின்றத இந்த படத்தோடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க இந்த படம் வந்து அவார்டுக்காக பண்ணது, அதனால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அது அவார்டுக்காக பண்ணுறீங்களோ கமர்ஷியலாக பண்ணுறீங்களோ, ஒரு ஆடியன்ஸாக நான் உட்காந்து ஒரு படம் பார்க்குறேன், அந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை என்டர்டெயின் பண்ணும். என்டர்டெயின் பண்ணல அப்படின்னா கூட கடைசியில் அந்த படம் என்ன தான் சொல்ல வருது அப்படின்ற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு விஷனோட ஒரு படம் இருந்தால் தான் ஆடியன்ஸுக்கு ஒரு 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 ரைட்டராகவோ ஒரு டேரக்டராகவோ இல்லை ஒரு கண்டென்ட் கிரியேட்டராகவோ ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல வராங்கன்ற அந்த கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்குது அப்படின்றது புரிஞ்சிக்க முடியும். அப்படி ஒரு பாதையில் நம்மளாலே நடக்க முடியும். ஒருவேளை அந்த கண்டென்ட்டும் அந்த கண்டென்ட் கிரியேட்டரும் நாமளும் கனெக்ட் ஆகலாம். அப்படி ஒரு பாயிண்ட்டே இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தில் மியூசிக் கிடையாது, பட் இருந்தாலும் எஸ்எஃப்எக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒரு புது அட்டம் தான், அந்த அட்டம்ப்ட்டை ரொம்ப சரியாக ரொம்ப கரெக்டாக டெலிவரி பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பாயிண்ட் எனக்கு இன்னொரு சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்கவங்களாம் வந்து ஒரு சூரியை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்களோ, ஒரு பாயிண்டில் அவர் வந்து ஒருத்தர் அடிச்சிற ஒரு ஆட்டோக்காரர், அவர் ஒரு விரக்தியில் ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கும், அங்கே போயிட்டு திட்டிகிட்டே போவார். அந்த சீனும் பயங்கர லாஃப்டராக என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸாக அமைஞ்சது. இதை தாண்டி நீங்கள் Kottukkaali படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பேசுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.